உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நுர ஒரு வித்தியாசமான உணவு ஒன்று செய்ய போகிறோம். குரக்கன் மாவில் பேட்டிஸ்.
ஓ, குரக்கன் பட்டி
இன்றைக்கு அன்றைக்கு கொழுக்கட்டை வச்சாலும் இன்றைக்கு காலமையும் குரக்கன் மாவெல்லாம் கொழுக்கட்டை சாப்பாடு.
ஸ்கூலுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு தானே?
காலமை சாப்பாடுனா என்ன பள்ளிக்கூடத்துக்கு நானும் சாப்பிட்றேன் தானே.
அது பிள்ளைகளுக்காக தான் நான் அது மெயின்.
அப்போ இப்போவும் சாப்பிடணும், சோறு சாப்பிட்டுட்டும் அந்த ஒரு கொழுக்கட்டை ஒன்று சாப்பிட்டு தான் வந்திருக்கிறேன்.
இப்போ வரைக்கும் சாப்பிட்டது
அகலுக்கு அது கொஞ்சம் அதை பிடிப்பு இல்லை, எனக்கு உரைப்பு தானா வேணும்.
உரைப்பு செய்து தரட்டான்.
அப்போ என்ன செய்ய போகுது ஆள் இன்றைக்கு பேட்டிஸ் உரைப்பில் செய்ய போகிறோம்.
உருளைக்கிழங்கும் முருங்கையில் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து இப்போ குரக்கமாயில் இது பிடிச்சி பட்டிஸ் தான்.
உருளைக்கிழங்கு
அதுவும் அவிச்சு தான் எடுக்கிற, பொரிச்சு எடுக்கையில். பட்டிஸண்டா கூடுதலாக எல்லாரும் எண்ணெயில் பொரிச்சு தான் எடுப்பினோம்.
பொரிச்சு தான் எடுக்கிற எல்லாரும்.
நான் இது பொரிச்சு எடுக்கையில், பொரிச்சு எடுத்தா அப்புறம் அந்த குரக்கண்ட சத்து முழுக்க வழியில் போட மாட்டாக்கா நான் ஆவியில் அவிச்சு எடுக்க போகிறேன். முருங்கை அவிச்ச பட்டிஸ்.
அவிச்ச பேட்டிஸ் அவிச்சு அப்போ பேட்டிஸ்ன்னு சொல்லக்கூடாது.
அதை பட்டிஸ்ன்னு
அப்போ முருங்கையில் உருளைக்கிழங்கு கொழுக்கட்டை,
அது கொழுக்கட்டின்றாலே அது இனிப்பு தான். உரைப்பு கொழுப்பு கார கொழுக்கட்டின்னா சொல்லணும். அப்படின்டா
கேர கொழுக்கட்டை செய்வோம் வாங்கோ.
முருங்கையிலேயே உடைச்சு எடுக்க போகிறேன், பிச்சு பிச்சு எடுக்க போகிறேன், ஒடிச்சு எடுக்க போகிறேன்.
உளம் தேவையில்லை போல,
இல்லை இல்லை, கொஞ்சம் காணும். அது நல்லதாக பார்த்து எடுப்போம்.
எல்லாம் நல்லதானே. நான் மேலாம் பிடிங்க தானே.
முருங்கையிலேயே முழுசாக போடாமல் வெட்டி போட்டு விடுவோம். எப்படியாவது பொசுங்கி போடும், சும்மா வெட்டி போடுவோம். தேத்தாக்கோ கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு நின்று பாக்கியும் கிடமும். இப்போ வெங்காயங்களும் கொஞ்சம் சரியில்லை. உருளைக்கிழங்கு அவிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்படியே உரிச்சு எடுக்க வேண்டியா, கொஞ்சம் சூடாக இருக்கு.
உருளைக்கிழங்கு உரிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து அவிக்க நல்லா அவிய விடணும். அரைகுறையாக அவிஞ்சிச்சுன்னு சொன்னால் அந்த மசிப்படவும் மாட்டுது, அந்த கடிக்க அந்த தெருக்கணிச்ச தன்மையில் வரும். அப்போ வந்து இதை வந்து நல்லா அவிய விட்டுட்டு தான் உரித்து மசாலா செய்யணும். என்ன மசாலா? உருளைக்கிழங்கு மசாலா. சில உருளைக்கிழங்கு சரியில்லாமையும் இருக்கும்.
நல்ல சுகமாக இருக்கு என்ன விட்டு.
அடுப்பு மூண்டுட்டு ஒரு மாதிரி விறகுப்பட்ட பாடேன். நாங்கள் எல்லாம் மரத்தில் முறிச்செடுத்த விறகுகள் இதெல்லாம். இப்போ தேங்காய் எண்ணெய், மண் சட்டி சூடாக கொஞ்சம் நிறைய நேரம் எடுக்கும். கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம். பெரிய வெங்காயம் தான் நான் சின்ன சின்னதாக வெட்டி முருங்கையில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நாங்கள் செய்கிற எங்களோட தேவைக்களவாக செய்கிறோம். நீங்கள் பெரிய கணக்கா செய்ய போகிறீங்கன்னா நிறைய முருங்கையில் வடிவாக போடலாம். இந்த வாழை மரத்தை மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கணக்காக போடுவோம், நான் கைக்கிற மாதிரி இருக்கும். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இல்லை, இது கறித்தூள். கறிக்கு போடுற எல்லாம் சேர்த்து அரைச்சது. இது வந்து அந்த உரைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். தனி மிளகாத்தூள்னா கொஞ்சம் காரமாக இருக்கும்.
நாங்கள் தன்முலாத்தூள் ஒன்றுக்கும் பயன்படுத்துகிறது யாழ்ப்பாணத்தில்.
நான் பயன்படுத்துகிறோம் எல்லாம் கறித்தூள் தான். இப்போ அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு சேர்ப்போம். கன நேரம் விட தேவையில்லை, ஏன்னா அவிச்சது தானே. அப்போ இதில் போட்டு அந்த மசாலாவோட சேறு மட்டும் பிரட்டினா சரி. அடுப்பை கொஞ்சம் குறைச்சே விட்டால் நல்லது. அடுப்பில் வச்சே மசிச்செடுக்கணும். இறக்கி மசிக்கலாம்.
இறக்கி மசிக்கலாம்.
உப்பு போட மறந்துட்டேன். இல்லை, நீங்கள் சொல்லாமே இருக்கிறீங்க.
கடைசியாக போடுவோம்.
தூள் உப்பு தான். இறக்கி தான் மசிக்கணும். ஏன் தெரியும்? சட்டி மண் அடுப்பு, எங்களோட அடுப்பும் மண் அடுப்பு. ஏன்னா இந்த மசாலா எல்லாம் சேர்ந்தா சரி, இறக்கி போட்டு மசிக்கும்.
ஆளும் மண்.
பாருங்க, அடுப்பு இப்படி ஆடுது. இப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விடுவோம் வாசத்துக்கு.
கருவேப்பிலை வாசத்துக்கு போடுறேன்.
கருவேப்பிலையில் சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்குது, ஆனால் வாசமும் இருக்குது. கருவேப்பிலை போட்டால் ஒரு கறி ஒரு சரி வேறு ஒரு சுவையாக இருக்கும். கருவேப்பிலை போடாட்டி நல்லா இருக்காது. பழகினாங்களும் தெரியும். இறக்கியாச்சு. இப்போ மசிச்சு எடுப்போம். உருளைக்கிழங்கு போட முன்ன தூளுகள் எல்லாம் போட்டேன்னா அந்த தூளின் மணங்கள் பச்சை மணங்கள் எல்லாம் ரெடியாக போகணுமான்னு சொல்லி.
நல்ல ஒரு வாசம்.
இந்த உருளைக்கிழங்கு இதில் நான் வாங்கினதில் ஒரு உருளைக்கிழங்கு இனி இல்லைட மா மாதிரி இருந்தது. ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த சோத்தோடு சேர்த்தும் சாப்பிடலாம். இந்த முருங்கையில சேர்ந்தது ரொட்டிக்கு நல்லா இருக்கும்.
ரொட்டிக்கு நல்லா இருக்கும். ஓட்டு ரொட்டிக்கு சும்மா அந்த மாதிரி.
ஆனால் முருங்கையில் சேர்த்தது நல்ல வேறு ஒரு வாசமாக இருக்கும். மசாலா தயாராக வச்சு கிடக்கு. இப்போ வந்து மா குழைப்போம். மா வந்து சுடுதண்ணிலாம் குழைக்கிறது. சுடுதண்ணின்னு கொதிக்க கொதிக்க விடுறையில
கொதிச்சு ஆற வைத்து
சுட்டு நல்லா கொதிச்சோன்னா ஆற விட்டுட்டு எடுப்போம். இதுக்கு இந்த வாளிக்கு நான் மா எல்லாம் அரிச்சு தான் வச்சிருக்கிறேன். குரக்கம்மா வாளி ஃபுல்லாக கிடக்கிறது குரக்கன் மாத்தான். 2 கிலோ குரக்கன் அரைச்சி வச்சுக்கிறேன். இது அதெல்லாம் எடுக்க போகிறேன்.
கொஞ்ச நாள் குரக்கெல்லாம் போட போகுது.
இல்லையே நான் புள்ளிகளுக்கு சாப்பாடு
ஒரு சுண்டை போட்டு குழைக்க போறீங்க.
இல்லை மசாலாவுக்கு எதை வைக்கலாம் காணாது. ஒரு 2 போடுவோம். 2 பிடிக்கலாம் போல.
இல்லை டக்குன்னு தேங்காய் தூரம்
ஓ உங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? முதல்
அது முடிஞ்சுது.
தூளுப்பு நெய் சேர்ப்போம். அன்னைக்கு கொழுக்கட்டைக்கும் நெய் தான் சேர்த்தது. நெய் சேர்த்த வாசனத்துல நல்லா டேஸ்ட்டும் அதிகமாக நல்லா இருந்தது. விவேகிச்சு கொடுக்கறதுக்காக நான் நெய்யை சேர்த்து கொடுக்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுக்கு நெய் சேர்த்து கொள்ளலாம். சுடு தண்ணின்னு கொதிக்க கொதிக்க விடவே கூடாது. சுட்டு ஒரு ஆற வச்சுட்டு
சுட்டாருன்னா தண்ணி
சுட்டு நல்லா ஆறக்கூடாது, கொஞ்சம் சூடு இருக்கணும். மா குழைச்சாச்சு.
தனிக்குறக்கன் மாவை ஒன்றும் கலக்குறையில.
ஒன்றும் கலக்குற ஒற்று மாவும் கலக்குற தனி குரக்கந்தான்.
சரியான பெரிய ரெண்டு கிடக்கு.
சின்னதான் காணும் உங்களுக்கு.
என்ன
ஒரு வேலை வச்சிருக்கலாம்.
இது
குரகங்களுக்கு சாப்பிட போறேன்.
கொஞ்சம் கூடி போச்சு.
உலகங்களுக்கு சாப்பிடுவேனே.
ஏன் வேணாம் நீங்களா பிடிக்க?
காலமாக வேணான்னு சொன்னீங்க ரெண்டு பேரும்.
இப்போ உங்க கடை எடுத்து சாப்பிடுங்க கொண்டு ஓடி போய்.
ஆனால் சொல்லி போட்டு சாப்பிட்டவே சாப்பிடாம
அப்ப இப்ப அது ஒண்ணு வெளியே வந்தது, இது ஒண்ணு உழைப்பு போடுறீங்க.
உங்களை தான் உரப்பு பிடிக்க மாட்டேன், உரப்பு போடுறேன்.
சரி ஜாலி.
எந்த கொழுக்கட்டை பிடிக்கும்? உரப்பு கொழுக்கட்டையா இனிப்பு கொழுக்கட்டையா பிடிக்கும்?
ஒரு உறவு கொழுக்கிட்ட.
அதான் நம்ம உரப்பு கொழுக்கட்டை செய்கிறாண்டே.
அப்பா
என்ன தொட்டனா
கம் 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 கூடி போச்சம்மா.
கறிபிரண்டு சட்டி சட்டி கூடி போச்சா? இல்லை காணும், அளவாக தான் போட்டிருக்குறேன். கறியும் இருந்தால் தானே சாப்பிட நல்லா இருக்கும். மாவை தெரியும் சாப்பிடலாமா? நீ வடிச்சிருக்கன்னு உள்ளுக்க உள்ள இல்லை, வெளியாலேயே வடிச்சிருக்கு சும்மா.
நான் எந்த கதையை விட்டுட்டு நீ உங்களோட கதையை வைங்க.
பார்த்தீங்களா?
ஐயோ இலைய இன்றைக்கு இலைய தனியாக வச்சுட்டு கொழுக்கட்டையை வைப்போம். கொழுக்கட்டையில் பட்டீஸ் என்ன பேருனா வச்சுக்கோ.
அப்பா அப்பா அப்பு இங்க வா.
குரகல்ல முந்து புட்டன் ரொட்டியும் தவிர வேறு ஒன்றுமே செய்கிறதில்ல. ரொட்டியே பஞ்சிய அண்டைக்கு கேட்டவியல் என்ன என்னென்ன ரொட்டி சும்மா செய்கிறீர்கள் வராதே, அது கோதுமை மா போட்டு குழைச்சி தான் எடுக்கலாம், இல்லாட்டி அது வராது வராதுன்ட்டு சொல்லி கொண்டு வந்தேன். நான் சொன்னேன் இல்லை தனியாக தான் நான் செய்கிறேன், நான் கொழுக்கட்டையும் அதெல்லாம் செய்தேன் நான். ஆனால் எல்லாம் இதான் நம்பவே மாட்டேன். ஏனெண்டா கொழுக்கட்டை இதுகள் செய்கிறது இது ஒட்டாது வராது பிஞ்சு கொண்டே இருக்குமா. நாங்களே தான் எல்லாம் அப்போ தனி மாவில் தான் செய்கிறோம். ஆனால் ஒன்றுமே பிழைக்கல, சரியாகவே வந்து ஒன்றா இருக்குது. ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ இப்படி செய்கிறதால பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் முதல்ல ஒரு சாப்பாடையே என்னது புட்டே செய்தோன்னா கூட இருக்கிறது புட்டு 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 குறைக்க. இப்போ வந்து வித்தியாசம் வித்தியாசமாக செய்து செய்து சாப்பிடலாம். உங்களுக்கு மாவு இருந்தால் ஒரு சாப்பாடை செய்யாமல் பல வகையான சாப்பாடு செய்து செய்து சாப்பிடலாம்.
இன்னும் தொடர்ச்சியாக வர போதும்.
கூட இந்த வாழை கிடக்கு அங்கே 2 இல்லை காய வச்சுட்டாங்க வெளியில் வேணி வந்து நான் வந்து குரக்கனா நான் குரக்கனா நல்லா காஞ்ச குரக்கனா பார்த்து வேண்டி கொண்டு வந்து கழுவி வெளியில் காய வச்சு கிடக்கு.
வாளிக்கு நிறைய கிடக்காத.
இப்போ 2 கிலோ வேண்டி காய வச்சு கிடக்கு. பிள்ளைகளுக்கு அடிக்கடி சாப்பாடுகள் கொடுக்கத்தானே வேணுமாண்டு காஞ்ச ஒன்றா கொண்டே அப்புறம் அரைச்செடுக்கணும். மாவாக்கி போட்டு வாளியில் போட்டு போட்டு வைக்கிறது. மாவுக்கேற்ற மாதிரியே
அந்த சட்டு அந்த கொழுக்கட்டை தாங்க சாப்பிடு. இந்த கொழுக்கட்டை
தள்ளுங்க தள்ளுங்க,
அது அவியலை அவியலை கூடியாது.
சூடு
என்ன
அவிஞ்சிட்டுது.
தான் கொழுக்கட்டை எடுக்கிற ஆயுதம்.
என்னன்னு சொன்னால் தனியாக வேண்டாம் எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாம் உண்டால வச்சு நாங்கள் அப்போ இப்படி தான் எடுக்கணும்.
டபுள்
சவலம் பிடிக்கலாம். அந்த கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடிக்கும்.
உடையிற மாதிரி இருக்கும், இப்போ இந்த ரப்பர் மாதிரி ஆயிடும்.
ஓ உடையிற மாதிரி இருக்கும். பிறகு உடைய உடையா. ஆனால் சாப்பிட சரியான சொப்டாக இருக்குது. நான் காலமாக செய்தது இப்போவும் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
அந்த ஆளு நான் நேரஞ்சில சாப்பிடல.
நாளைக்கு தான் சாப்பிடல.
ஆ குட்டி சாப்பிடாங்க சுடும்.
இவ்வளோ தான் எல்லாம் ரெண்டு தரத்தோடய வச்சாச்சு. மூடி விடுவோம்.
ஆற வச்சு
அதை நான் தான் ஆற வச்சுக்கிட்ட அப்புறம் நீங்கள் உடனே சாப்பிட சொல்லி கேட்டு நிற்பீங்க.
தான் கொடுக்குது.
இது சூடு என்ன?
பிச்சை ஆடுது.
அதில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ இந்த பக்கம் இருந்து பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இருங்கோ,
சூப்பராகவே இருக்கு.
சும்மா சொல்லாத.
இது நல்ல சொப்டாக இருக்கும்.
ம் ம் பார்த்தா ரப்பர் மாதிரி இருக்கும்.
ரப்பராக இருக்காது, அவ்வளோ சொப்டாக இருக்கும்.
ஆனால்
வணக்கம்.
குரக்கம் போட்டு சாப்பிட்றோம். குரக்கம் போட்டு தான் பெரும் பொதுவாக அதெல்லாம் சாப்பிட்றோம். இப்படி வித்தியாசமாக செஞ்சு செஞ்சு பின் நேரங்களில் சாப்பிடலாம். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடணும்.
எங்க முதல்ல பாருங்க.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி.